குடியாத்தத்தில் ஆன்லைன் பொருட்களை டெலிவரி செய்யும் நிறுவனத்தில் கொள்ளை முயற்சி. பீரோவை தூக்கி சென்று புதரில் வீசி சென்ற மர்ம நபர்கள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காந்தி நகர் பகுதியில் ஆன்லைன் பொருட்களை டெலிவரி செய்யும் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்நிலையில் இன்று காலை அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் நிறுவனத்தை திறப்பதற்காக வந்து பார்த்தபோது நிறுவனத்தின் ஷட்டர் பூட்டு உடைந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பொருட்கள் அனைத்தும் சிதறி உள்ளே இருந்த பீரோ காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இதுகுறித்து குடியாத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் அந்த பீரோவை அங்கிருந்து 100 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புதரில் திருட வந்த மர்ம நபர்கள் வீசி சென்றது தெரியவந்தது. பின்னர் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் நிறுவனத்தில் வைத்திருந்த பணம் மற்றும் பொருட்கள் திருடு போகவில்லை என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் 4ஆம் தேதி காட்பாடியில் இயங்கி வரும் இதே நிறுவனத்தில் கொள்ளையடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.